இசாம் இப்பலாம் நம்ம ரொம்ப சண்டை போடுறோம்டா எனக்கு என்னமோ அண்ணா பஃபலோ சிக்கன் விங்ஸ் ஒன்னு கொடுங்களே இப்போதான் ரொம்ப லவ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன் கமக அக்கா பக ஜனசோதி இருந்தாலே கதலுக்கு ரெடி அண்ணா இப்டியே இவ்ளோ நாள் லைஃப் ஓட முடியும்னு நினைக்கிறேன் அண்ணா மெக்சிகன் சிக்கன் 버거 ஒன்னு கொடுங்க ரொம்ப நாளைக்கு ஓடலாம் பேபி ஹலோ மச்சான் எங்க இருக்க மச்சான் நம்ம ஃபீனிக்ஸ் பேக் சைடு அண்டர் ஃபீட் இருக்கும்ல அங்க கூட கின்னிஸ் கஃபேன்னு ஒன்னு இருக்கும் பாரு ஆமா கின்னிஸ் கேஃபே தெரியுமே ஆ நாங்கள் இல்ல பீச் ஓரமா இருக்க இல்லடா இனிமே செட் ஆகாது முடிச்சிக்கலாம் ப்ரோ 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 ஒரு வீடியோ விட்டே வாட்ஸ்அப் ஸ்டோரி போட யூஸ் ஆகும் நீ இருந்தா டி என்னால உன்ன பிரிஞ்சு இருக்கவே முடியும்